திரையுலகின் இரும்பு மனிதன் வடிவேலின் கடவுள் திடீர் துயரம், என்ன நடந்தது? தமிழ் திரையுலகமே கண்ணீரில் மூழ்கியுள்ளது என்றும் சில செய்திகள் வெளியாகியுள்ளது. அந்த பிரபல நடிகர், இயக்குனர் அண்டு விநியோகஸ்தகர் அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர், இத்தனை பன்முக திறமை கொண்டவர், குணச்சித்திர நடிகர் அண்டு எல்லா கேரக்டர்லையுமே வந்துட்டு தத்ரூபமாக நடிச்சிருவாருங்க. கிராமத்து மண் வாசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவர்கிட்ட தான் இருக்கும். அந்த பேச்சில் என் பொஞ்சாதி அப்படின்பாரு. அந்த ஒரு வார்த்தையே போதுங்க, அப்படியே என்ன சொல்றது, மக்களை வந்துட்டு கட்டி போட்டுருவார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நல்லி எலும்பை வந்துட்டு உண்மையிலேயே ரெண்டா உடைக்கிறவர் இவர் தான். அந்த மாஞ்சியை கடிச்சே எடுத்துருவாருங்க. அன்றைய காலகட்டங்கள் இரும்பு மனிதன், இப்போதானே சிக்ஸ் பேக்ஸு அப்படி இப்படின்னு ட்ரெண்டிங்காக கொண்டு வந்திருக்காங்க. அப்பயே வந்துட்டு இந்த கரலைக்கட்டையை சுற்றி இவர் உடம்பே வந்துட்டு கரலைக்கட்டமாக தாங்க இருக்கும் நடிகர் rajkiran. ஓகே, rajkiran அவர்களுக்கு வந்துட்டு திடீர் உடல்நிலை குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதித்து உள்ளதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறதாகவும் வலைதளங்களில் சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. இந்த செய்தியை படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன். இந்த நேரத்தில் வந்துட்டு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு தொடருங்க. வடிவேல் தான் முதன்மையாக மருத்துவமனையில் போய் இவரை வந்துட்டு சந்திச்சிருக்காருங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறார் என்றும் சில முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளது. வயது முதிர்வு காரணமாக 76 வயது ஆகுதுங்க. ஓய்வாகவே இருக்க மாட்டார்னு வைங்களேன். அன்றைய காலகட்டங்கள்ல இருந்து இன்றைய காலகட்டங்களில் வர இப்போ கூட கடைசி படம் வந்துட்டு தனுஷோட இட்லி கடை படத்தில் வந்துட்டு நடிச்சிருப்பாருங்க. அப்படி தத்ரூபமாக அந்த கேரக்டரில் வந்துட்டு நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. தவமாய் தவம் இருந்து அதெல்லாம் வந்துட்டு சேரனுக்கு அப்பாவா வருவார். ரியல் அப்பா மாதிரி இருப்பாருங்க. இவருக்கு ஏகப்பட்ட அவார்டு கொடுக்கணும். பட் இவர் அவார்டு வாங்கியிருக்காருங்க. ஆனால் தேசிய விருது வந்துட்டு வாங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு. 4 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் வந்துட்டு வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இவர் பிறந்தது வந்துட்டு ராமநாதபுரம். ஓகேவா, ராமநாதபுரத்தில் பிறந்தாரு. ராமநாத ஸ்லாங்லேயே பேசுவாருங்க. அன்றைய காலகட்டங்களிலேயே வந்துட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரர் என்பது குறிப்பிடத்தக்கது. விநியோகஸ்தகராக சினிமா துறைக்குள்ள வந்துட்டு கால் பதிச்சாருங்க. அதுக்கப்புறம் முழுநீள தயாரிப்பாளராக மாறினாரு. இவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை தமிழ் சினிமாவில் வந்துட்டு ராசாவின் என் மனசிலே அந்த படம் தான். அந்த படத்துல வந்துட்டு ராமராஜன் தாங்க நடிக்கிற மாதிரி இருந்தது. இவர் தான் அந்த படத்தை வந்துட்டு தயாரிச்சாரு. கடைசி நேரத்தில் அவர் அன்றைய காலகட்டங்களில் மிகப்பெரிய பிஸி ஷெடியூல் என்பதால், சரி நீங்களே நடிச்சிருங்களேன், ஏன்னா வேற நடிகரை கூப்பிட முடியாத நஷ்டமாகி போயிடுவோம், அதனால வந்துட்டு நீங்களே நடிச்சிருங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கெல்லாம் நடிப்பு வருமாயா அப்படின்னு யோசிச்சு தாங்க இறங்கினாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஹிட் அடிச்சது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ உள்ள நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 80 வயசுல 20 வயசு ஹீரோயினை வந்துட்டு தேடுறாங்க பார்த்தீங்களா. ஆனால் இவர் அப்பயே வந்துட்டு சொல்லியிருக்காராமா, அந்த படத்தில் மீனா வந்துட்டு இவங்களுக்கு பேரா இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு இல்லைங்க, நான் ரொம்ப வயசான தோற்றத்தில் இருக்கேன், மீனா வேணாம், செட் ஆகாதுங்க, எனக்கு ஏற்றவாறு ஒரு ஜோடியை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே டைரக்டர் தான் இல்லைங்க, டெஃபினட்டாக வந்துட்டு இந்த கேரக்டருக்கு அவங்க தான் சரியாக வருவாங்க, அதனால சினிமாலாம் அதெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா உள்ளே வந்தாங்க. அந்த படத்துக்கு கச்சிதமாக இருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த படம் தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் நடிக்கவும் இவருக்கு ஆசை வந்துருச்சுங்க.
25க்கு மேற்பட்ட படங்கள் வந்துட்டு இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமான படங்கள் என் ராசாவின் மனசிலே, அரண்மனை கிளி, எல்லாமே என் ராசாதான், மாணிக்கம், பாசமுள்ள பாண்டியரை போன்ற பல படங்களில் வந்துட்டு கதாநாயகனாக நடித்தாருங்க. எல்லா படமுமே வந்துட்டு சில்வர் ஜூப்ளி என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு இன்னொரு ஒரு திறமை என்னன்னா, வாழ்ந்தா நம்ம மட்டும் வாழக்கூடாது இல்லைங்க. நமக்கு பணம் வருது, நம்மளே அந்த பணத்தை வந்துட்டு அனுபவிச்சுட்டு போறது வந்துட்டு வாழ்க்கை கிடையாது. தனக்கென வாழ்ந்தவன் இருந்துமே இறக்கிறான், பிறருக்கு வாழ்ந்தவன் இறந்துமே இருக்கிறான் வந்துட்டு ஒரு சூப்பரான வரிகள் வரும். அந்த வரிக்கு இவர் தாங்க பொருந்துவார் என்பது குறிப்பிடத்தக்கது. கச்சிதமா இப்ப லாரன்ஸ் இருக்கார் இல்லையா, இவருக்கு ஒரு மிகப்பெரிய கொடைவள்ளல் குணம் இருக்கிறது என்றே சொல்லாங்க. நம்ம மட்டும் திரை உலகில் வந்துட்டு பெரிய ஆளாகக்கூடாது. நம்மளை சுத்தி கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்துட்டு மேலே வரணும், நம்மளை மாதிரி வரணும். அப்படி உருவாக்கியவர் தான் வடிவேலு. ஓகேவா? வடிவேல் கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, இவர் தான் என்னோட கடவுள், இவர் தான் என்னோட ஆசான். மூக்கு சளி சிந்திக்கிட்டு ஒல்லியா கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு ஆக்கினி அவதாரமா இருக்காருங்க. பார்க்கவே வந்துட்டு அருவருப்பா இருக்குமாமா வடிவேலை பார்க்கும்போது. யதார்த்தமா ஒரு ரயில் பயணத்துல வந்துட்டு வடிவேல் பேசுறதையும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. செம்மையா ஃபன் பண்றானையா, யதார்த்தமாவே ஃபன் பண்றானையா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேச்சு கொடுக்கும்போது தான் வடிவேல் இந்த மாதிரி, நான் சென்னை ஓடி வந்துட்டேன், எனக்கு நடிக்கிறதான் ஆசை, எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது தான், என்னையா நீ இப்படி பேசுற, வாயா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆஃபீஸில் தங்க வச்சு உடுத்த உடைகள் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு கொடுத்து தன்னோட படத்தில் ஒரு அறிமுக காமெடி ஆக்டராக வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தாருங்க. உனக்கு வந்துட்டு நான் ஒரு அப்பா மாதிரியே இருக்க முடியாது, நீ தனித்து வாழ பழகுன்னு சொல்லிட்டு அதர் இயக்குனர்கள், அதர் தயாரிப்பாளர்கள் அவங்க கிட்ட வந்துட்டு வடிவேல் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காருங்க. இவன் சூப்பரான நடிகர், இவனை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு இவருக்கு சார்ந்த திரை நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களிடம் வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வடிவேலோட வாழ்க்கை வந்துட்டு உச்சம் தொட்டது என்றே சொல்லலாம். சினிமாவில் வந்துட்டு என்னங்க சொல்றது, நடிகருக்கு நிகராக வந்துட்டு சினிமா துறையில வந்துட்டு வருமானம் வாங்கினவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் இருந்தால் தான், அதாவது வடிவேல் இருந்தால் தான் அந்த படம் ஓடும், அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்தது உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி போட்டவர் வந்துட்டு நம்ம rajkiran தாங்க. இப்படி ஏகப்பட்ட நடிகைகளை உருவாக்கியிருக்காரு, நடிகர்களை உருவாக்கியிருக்காரு. இப்போதானுங்க சன் பிக்சரு, அதுக்கப்புறம் ரெட் ஜெயிண்ட்டு இதெல்லாம் வந்துட்டு முன்னாடியே ஆரம்பித்தவர் வந்துட்டு இவர் தான். விநியோகஸ்தராக இருந்தார், தயாரிப்பாளராக இருந்தார். ஆனால் இன்னைக்கு இவரோட நிலைமை வந்துட்டு ரொம்பவும் கஷ்ட நிலையில இருக்கிறது என்றே சொல்லாங்க. ரொம்பவே கஷ்டப்படுறாரு. ஒரு மகளை எடுத்து வளர்த்தாங்க, ஒரு மகனும் இருக்காங்க. ஓகேவா? இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்பா சொத்துல ஆண்டு அனுபவிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இவரை வந்துட்டு ஆண்டி ஆக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. அந்த வயசுல கூட நம்ம இனிமேல் நடிச்சு தான் சம்பாதிக்கன்னு சொல்லிட்டு தற்போது வரை நடித்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரோட வாழ்க்கையில மிகவும் இவருக்கு பின்னடைவு, சோகம் ஏற்பட்டது. உயிருக்கு உயிரா ஒரு மகளை வந்துட்டு எடுத்து வளர்த்தாருங்க, ஜீனத் பிரியான்னு. அவங்க பார்த்தீங்கன்னா சின்னத்துறையை சார்ந்த முனிஸ் என்பவர் வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது மறைமுக உறவுல இருந்தாங்க என்றும் சில செய்திகள் வந்துட்டு வெளியாகின. இது வந்துட்டு ராஜ்கிரனுக்கு பிடிக்கவே இல்லை. அவன் சரியில்லை, என்னோட சொத்தை வந்துட்டு அபகரிக்க பார்க்குறான், தயவு செய்து விட்டுட்டு வந்துரு, இல்லாட்டினா நீ என் மகளே இல்லை அப்படின்னு சொல்லியுமே, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மோகத்துல ஒண்ணுமே தெரியல.
அவங்களோட வந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். யாரு? rajkiran எடுத்து வளர்த்த மகள். அதுக்கப்புறம் rajkiran சொன்ன மாதிரியே அவன் ராஜ்கிரனோட சொத்தை அபகரிக்க தான் தன்னோட மகளை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு அவங்களே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவனுமே வந்துட்டு அதுக்கப்புறம் இவகிட்ட ஒன்றும் வாங்க முடியாது. ஏன்னா rajkiran சொல்லிட்டாரு, நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், உனக்கு நான் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னோன்னே, அதுக்கப்புறம் இந்த உண்மை தெரிஞ்சு அந்த மோனிஸுங்கிறவர் வந்துட்டு மகளை கழட்டி விட்டு போயிட்டாருங்க. ரொம்ப மகள் வந்துட்டு உபரித முடிவுக்கே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rajkiran மனசு மாதிரி நம்ம வளர்த்த மகள் இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி பண உதவி கொடுத்து உதவி பண்ணாருங்க. இப்படி கொடைவள்ளல் என்பது குறிப்பிடத்தக்கது. தனக்கு தீங்கு செஞ்சாலுமே வந்துட்டு அவங்களுக்கு நல்லது செய்யணும், அந்த மாதிரி குணம் கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, கரலைக்கட்டை இரும்பு மாதிரி இருக்கும். ஒரு கோடாலியை வந்துட்டு அடிச்சாலுமே கோடாலி தான் அதிருமே தவிர இவர் உடம்பு அன்றைய காலகட்டங்கள்லேயே அந்த அளவுக்கு இருக்குமாங்க. அதான் அப்படி அடிச்சு உடைக்கும் போதே ரியாலிட்டியா இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க இவர் ஃபைட் பண்ணும்போது. மேலும் இவருக்கு இன்னொரு ஒரு குணம் என்னன்னா, நான் வில்லனா நடிக்கவே மாட்டேன், நீ எவ்வளோ கோடி கொடுத்தாலும் சரி நான் வில்லனா மட்டும் நடிக்க மாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்தவருங்க. இன்ன வரை அவர் வில்லனா நடிச்சது கிடையாது. அதே மாதிரி இவருக்கு ஸ்பான்சர்ஷிப் வேஷ்டி விளம்பரம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு 2 கோடி கொடுக்குறோம், நீங்க வந்துட்டு விளம்பரத்துல நடிச்சு கொடுங்க. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? ஐயா நீ ஒரு விளம்பரத்துக்கே 2 கோடி கொடுக்குறேன்னா, இந்த வேஷ்டி கைலியெல்லாம் லுங்கியெல்லாம் உடுத்துறேன் வந்துட்டு ஏழை எளிய மக்கள் மிடில் கிளாஸ், நீ என்கிட்ட 2 கோடி வாங்குறேன்னா ஒரு 1 மணி நேரம் விளம்பரத்துக்கு, அப்ப இந்த 2 கோடியை அங்கதானே எடுப்ப, அதனால வந்துட்டு நான் இந்த விளம்பரத்தில் நடிக்க மாட்டேன், வேஷ்டி விளம்பரத்தில் நடிக்க மாட்டேன்னு. பாருங்க, எளிய மக்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்று அந்த வேஷ்டி விளம்பரத்திலேயே வந்துட்டு நடிக்கலைங்க. அப்பேற்பட்ட ஒரு எளிமையான குணம் கொண்டவர், இன்னொரு கர்ணன் என்றே சொல்லலாம் தமிழ் சினிமாவில். அப்பேற்பட்டவருக்கு வயது முதிர்வு காரணமாக பிஸி ஷெடியூலுங்க. அவருக்கு அடுத்தடுத்து படம் இருக்கு. ஓகே, இட்லி கடை வந்துட்டு சமீபத்தில் செம்ம ஹிட்டு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா கமிட் ஆகிக்கிட்டே இருந்தார். வயது 76 என்பதால் தளர்ந்துட்டார். முன்ன இருந்த ராஜ்கிரணே கிடையாதுங்க. இவருக்கு இந்த நரம்பியல் கோளாறு மாதிரி ஏற்பட்டு இந்த மூளை ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க, பிரெயின் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏற்பட்டிருக்காமா. மயங்கி வந்துட்டு விழுந்திருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு நெருங்கி விட்டார் என்றும் ஐசியூ வார்டில் வந்துட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் தனியார் மருத்துவமனையில் சில முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. இந்த செய்தி அறிந்து, அதாவது வடிவேல் தான் முதன்மையா தனியார் மருத்துவமனைக்கு போய் சந்தித்துள்ளார் என்றும் சில செய்திகள் வந்திருக்கு. வடிவேல் அவ்வளவு சீக்கிரமா வரமாட்டார் யாரு டெத்துக்குமே. ஆனால் தன்னோட ஆசான் தன்னோட கடவுள் என்பதை உணர்ந்து அவருக்கு மரியாதை செலுத்தணும் இல்லையா, அதனால முதன்மையா மருத்துவமனைக்கு போய் அவரை வந்துட்டு பார்த்துள்ளார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. நல்ல மனிதர், திரையுலகமே இந்த செய்தி கேட்டு கண்ணீரில் மூழ்கி உள்ளார்கள் என்றும் வலைதளங்கள்ல சில செய்திகள் வெளியாகி உள்ளது. அவர் மீண்டு வரணும், நாம் அனைவருமே ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க. புஞ்சாதி அந்த வார்த்தையே வந்துட்டு நல்லா இருக்கும் அவர் சொல்லும்போது.